ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நம்ம அந்த சேனல் இருக்குல்ல, எஸ்ஆர் வேர்ல்டில் எல்லாருக்கும் நல்லா வரோம். आप आप लोग कैसे पूछ रहा हूँ ஹிந்தியில் எதிர அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? आप लोग कैसे हैं? आप लोग अच्छे हैं? நல்லா இருக்கீங்களா? என்ன விசேஷம்? क्या बात है? आज நான் அந்த நைட்டு ரெண்டரை மணி வரைக்கும் வேலை செஞ்சுருக்கேன். கஸ்டமர் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அவர் எப்போவுமே எப்போ பார்த்தாலும் அவர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? டார்ச்சர். எல்லாம் பாருங்கள், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா இல்லைங்களா? அதனால் நான் ரொம்ப கன்ஃபியூஸ் இருக்குது. ரெண்டு ரெண்டு பீஸ் போட்டு கொடுத்துருங்க சொன்னேன். நான் சரிங்க போட்டு கொடுத்து கொடுத்துட்டேன். நான் அவங்ககிட்ட முதல் சொன்னேன், என்கிட்ட ஆள் இல்லை, முதல் மாதிரி ஆள் இல்லை, ஆள் வேக மாட்டேன் நான், எனக்கு தேவையில்லை ஆளுக்கு. நான் இருந்த வேலை நான் தான் செஞ்சுக்கிறேன். பத்து பேருக்கு வேலை நான் ஒன்று பேர் வேலை செஞ்சுருக்கேன். பார்த்தாச்சா? அப்புறம் நான் வந்து அவருக்கு சொன்னேன், எனக்கு வேண்டாம், நான் உங்களுக்கு ஒர்க் செஞ்சு கொடுத்தேன். உங்களுக்கு முன்னாடி யார் முன்னாலே யார் வேலை கொடுத்துருக்குன்னா அவர் எல்லாருக்கும் எனக்கு ரிஸ் இது இருக்குது, நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, எல்லாருக்கும் பதில் கொடுக்கணும். புரியுதுங்களா? எல்லாருக்கும் பதில் கொடுக்கணும். எல்லாம் எனக்கு கஸ்டமர், நம்ம கஸ்டமர் இருக்குது, எல்லாம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பார்க்கணும். எல்லா ஆள் எனக்கு ஒரே மாதிரி பார்க்கல. என்ன தெரியுமா? எல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஹிந்திக்கார் ஹிந்திக்கார் மனிஷ் இல்லைங்களா? அப்படி எல்லாம் சொல்லிடுறேன். அப்புறம் நான் அந்த வரைக்கும் நைட்டில் சொன்னேன், இல்லை நான் உங்களுக்கு புதன்கிழமை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன்னா, மண்டே வேணும், நீங்கள் போட்டு கொடுக்கணும். ஏன் எல்லாம் ரவுடி மாதிரி பேசி மரியாதை எல்லாமே பேசிக்கிறேன் எல்லாம். நான் இணையத்துக்கு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, நம்ம பேர் கஸ்டமர்ல தெரியுமா? ஏ டு ஜெட் சொல்ல மாதிரி டைம்ல கரெக்டாக ஒர்க்கு போட்டு கொடுக்குறேன். இது தேடி இருக்குது, இது தேடிலாம் கொடு, தேடி மிஸ் பண்ண மாட்டேங்கிறேன். எனக்கு காசு இம்பார்ட்டன்ட் இல்லை, மரியாதை இம்பார்ட்டன்ட். புரியுதுங்களா? அதே தான். அப்புறம் நான் அந்த அவங்ககிட்ட வேண்டாம் சொன்னேன் நைட்டில், எனக்கு ரொம்ப டார்ச்சர் தெரியுமா, அதால் நீ எத்தனை தூரம் வந்து உள்ளா நான் ஒன்று பேர் வேலை செஞ்சுக்கிறேன். இது காலையில் பார்த்தாலும் நான் அந்த பேசணுன்னா நான் யார்கிட்ட பேசணும்? முன்னாடி மொபைல் வச்சுட்டு பேசிக்கிறேன், நான் அந்த கண்ணாடி முன்னாடி நிற்கிட்டு பேசிக்கிறேன். எனக்கு யாரும் வேண்டாம்.
போதும் இது அளவுக்கு. அப்புறம் நான் வந்து வேண்டாம் சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணியாச்சு. அப்புறம் நேற்று நைட்லாம் யோசிக்கிறேன் நான் இப்படி ஒரு நம்ம ஃப்ரெண்டு ஃபஸ்ட்டு வந்துட்டாங்க. மோடி இருக்குல்ல, பிரதான் மந்திரி, பிஎம், ஏஎம் இல்லை பிஎம், சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு நைட்டில் பன்னெண்டு மணி பிஎம் சேஞ்ச் ஆயிரும், ஆ ஏஎம் ஆயிரும். அப்புறம் அவர் தாரு ஹிந்தியில் சொல்லிடுற தண்ணி எல்லா சேல்ஸ்க்கு வேண்டாம் சொன்னேன். எல்லா ஊரில் எல்லா ஸ்டேட்டில் தமிழ்நாட்டில் ஒயின் ஷாப் கொஞ்ச நாள் இது முடியிருந்த ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நான் வசந்தம்ல வேலை செஞ்சுக்கிறேன். அப்போது நான் வந்து ஒரு ஒரு ஃப்ரெண்டு எனக்கு சொன்னேன், வாங்கி பியர் குடிக்கலாம். எனக்கு பழக்கம் இல்லை எல்லாது, சரிங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். நடந்து போயிடுச்சு. லாக்டவுன் முன்னாடி இது பந்தி தாரு பந்தி ஆயிடுச்சு. ஹிந்தியில் தாரு பந்தி சொல்லிடுறேன். அப்புறம் போயிட்டு வந்தேன். கடையில் வரும்போது, ஏய் நேற்று நீங்கள் நீ எங்கே எங்கே இருக்கீங்க, பார்க்கல, ஆளை காணும் அப்படி சொன்னேன். நான் வந்து சொன்னேன், நான் குண்டி போயிட்டு வந்தேன். குண்டி வா அப்படி சொல்லிடுறேன். எனக்கு அடுத்து தெரியல, இன்னத்துக்கு தெரியல. ஆனால் காமெடியில் இது எடுத்துக்கோங்க, வாங்கிக்கோ, ஏதாவது இருக்கோ காமெடியில் இல்லை தப்பு யோசிக்காதீங்க, புரியுதுங்களா? தப்பு இருக்குன்னா நான் மன்னிப்பு கேட்பேன் கேட்குறேன். அதனால சாரி சொல்லிடுறேன். நான் குண்டி போயிட்டு வந்தேன். ஆ அப்படிங்களா, குண்டி போயிட்டு வந்தாச்சா, சரி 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 சரி. அப்புறம் எல்லா கம்பெனியில் வரும்போது டீ டைமு, ஏ சபி இங்கே வாங்க, நேற்று எங்கே இருக்கீங்க நீங்கள், ஆளை காணும், உங்களுக்கு பார்க்கல, சண்டே தானே நேற்று, எங்கே போயிட்டு வந்தேன், ஜாலி ஃப்ரெண்ட் ரூமில் போய்ட்டு. இல்லை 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 குண்டி போயிட்டு வந்தேன். எல்லாம் சிரிக்கிறாங்க, குண்டி குண்டியில் போயிட்டு வந்தேன். குண்டியில் பைத்தியம், குண்டி குண்டியில் ஒரு ஒரு உள்ள ஒயின் ஷாப் இருந்தான். நம்ம ஃப்ரெண்டு பியர் குடிச்சிட்டு வந்தேன். நான் வந்து ஓகே பாய்.